Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரர் பூஜைக்கான இதுதான் இப்போது செய்ய போகிறோம். மா இதில் மனையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் மேலே காசு ஒம்பது காசு காயின்ஸ் வந்து அதில் வச்சுருக்கேன். அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா குபேரர் விளக்கு, இதில் வந்து தண்ணி, இதில் திராட்சை வச்சுருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு துளசி போட்டு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா பூ வந்து சாமிக்கு பூ இப்போது தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சாமிக்கு வைக்கிறதுக்கு இந்த பூ வாங்கினேன், அந்த பூ தான் கிடச்சிது. அது இப்போ எல்லாம் சாமிக்கெல்லாம் வச்சுட்டேன் பாருங்கள். விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணியாச்சு. இந்த குபேரர் பூஜை வந்து வார வாரம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கணும், ரொம்ப நல்லது. வார வாரம் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா இது வந்து நான் எல்லா வீடியோஸ்லேயும் நான் சொல்கிறது தான். இதில் காயின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நானும் வந்து ரெகுலராக எனக்கு குபேரர் பூஜை வீடியோ வந்து போட முடியல, ஆனால் வீடியோலாம் எடுத்து தான் வச்சுருக்கேன். இனிமேல் வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். எல்லா பூஜை வீடியோஸும், இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை, குபேரர் பூஜை, நடுவில் வந்து இந்த படி பூஜையும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். வேறு என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. படி பூஜை பற்றி என்ன டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த குபேரர் பூஜை வந்து நம்ம செய்யும் போது நமக்கு என்ன கடன், இது என்ன கஷ்டம் எது இருக்கோ அதெல்லாம் வந்து நமக்கு நிவர்த்தி ஆகிடும். இந்த பூஜையெல்லாம் வார வாரம் தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த குபேரர் பூஜை வந்து வியாழக்கிழமையில காலையில் இல்லை சாயந்தரம் ரெண்டு வேளையில் எப்போ வேணால் அந்த குபேரர் பூஜை வந்து நம்ம செய்யலாம். இப்போ ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லாம் காமிச்சிட்டு இந்த க இது சாம்பிராணி எல்லாமே ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் காமிச்சிட்டேன் பாருங்கள். இந்த குபேரர் பூஜை வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு நான் முன்னாடியே நான் என்னோடய ஸ்லோகத்தோட புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நான் முன்னாடியே நான் சென்ட் பண்ணியிருக்கேன். யாருக்கா வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அந்த குபேரர் பூஜை என்ன பூஜை என்ன செய்யணும் அப்படின்றது நான் உங்களுக்கு அதில் நான் உங்களுக்கு அதில் சென்ட் பண்ணுறேன்.
ஓம் குபேராய நமக.
இந்த நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி தான் அந்த குபேரர் பூஜை வந்து நம்ம செய்யணும்.
ஓம் தனதாய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் யசஸ்யாய நமக.
இது வந்து செய்ய செய்ய நமக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஓம் குஞ்சகேஸ்வராய நமக. ஓம் நீரிசாய நமக.
இந்த குபேரர்னாலே பணம் தான்.
ஓம் சந்திரக்காய நமக.
அதனால் குபேரர் பூஜை செய்ய செய்ய நமக்கு இப்போது வேலை இல்லை அப்படின்னா வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓம் மகாலட்சுமி நிபாவசி நமக.
அதே மாதிரி வேறு என்ன வீட்டில் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம்லாம் நமக்கு வந்து நிவர்த்தி ஆகிடும். நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கிறது தான் உங்கள்கிட்ட. எனக்கு வந்து முன்னாடி வந்து நான் வந்து இந்த குபேரர் பூஜை செஞ்சு இது பண்ணி தான் இந்த ஊருக்கே நான் வந்திருக்கேன் நான். அதனால் ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. இந்த குபேரர் பூஜை தொடர்ந்து செய்யுங்க. என்ன என்ன குபேரர் பூஜையில் என்ன டவுட்ஸ் எது இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் கற்பூரம் எல்லா இடத்துலையும் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக எல்லா இடமும் வந்து அந்த கல்லும் பூ குபேரர் பூஜையில் வந்து வச்சுருக்கேன். அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான் கடையில் எல்லா கடையிலையுமே அந்த கல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா புதினா ரைஸ் தான் செய்யறதுக்கு இப்போ புதினா வந்து மிக்சி ஜாரில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். யாருக்கா வேணும்னா எனக்கு வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது எப்படின்றது நான் உங்களுக்கு ஒரு விலாகாக இந்த ரைஸ் வந்து எப்படின்றது நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு புதினா ரைஸு ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த புதினா ரைஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்துருக்கு பாருங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வேறு என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.